Hi students, welcome to my channel. Hi students, இப்போ பயிற்சி 1.1ல் நாலாவது கணக்கு பார்க்கலாம். சரிங்களா? தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாள். அத்தேர்வில் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். முதல் தாளில் அவள் 25 வினாக்கள் தவறாக பதிலளிக்கிறாள். மேலும் தாள் இரண்டில் 13 வினாக்களுக்கு தவறாக பதிலளிக்கிறாள். அவளுக்கு குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு என கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்களா? இப்போது தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாளாம். அவள் ஒவ்வொரு கொஷின்ஸு ஒவ்வொரு தப்பான கொஷின்ஸ்க்கும் அவங்களுக்கு ஒரு மார்க் போகும். அப்போது அவள் தாள் ஒன்றில் அளிக்கப்பட்ட தவறான வினாக்களின் எண்ணிக்கை என்னது? 25. ஃபஸ்ட்டு 25 கொஷின்ஸ்க்கு தப்பாக ஆன்சர் பண்ணிடுறான். அப்போ 25 கொஷின்ஸ்க்கு தப்பாக ஆன்சர் பண்ணால் அவளுக்கு எத்தனை மார்க் போகும்? 25 மார்க் போகும். அப்போ மைனஸ் 25ஆ? சரிங்களா? மதிப்பெண்களை நம்ம குறைச்சிட்டோம். தாள் இரண்டில் அளிக்கப்பட்ட தவறான வினாக்களின் எண்ணிக்கை. செகண்ட் பேப்பரில் அவள் எத்தனை கொஷின்ஸ்க்கு தப்பாக ஆன்சர் பண்ணுறா? 13 கொஷின்ஸ்க்கு தப்பாக ஆன்சர் பண்ணுறா. அப்போ அவளுக்கு 13 மார்க் போயிடுச்சா? அதனால மைனஸ் 13 போட்டுக்கலாமா? மார்க் போயிடுது, அதனால் நான் மைனஸ்லாம் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்களின் எண்ணிக்கை ரெண்டு மதிப்பெண்களையும் என்ன பண்ண போகிறோம்? இப்போ நம்ம கூட்ட போகிறோம். சரிங்களா? மைனஸ் 25ஐயும் மைனஸ் 25 குறைச்சிருக்காங்க, இங்கே மைனஸ் 13 மார்க் குறைச்சிருக்காங்க இல்லையா? அப்போ இந்த ரெண்டு மார்க்கையும் என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டினா ரெண்டுமே மைனஸ் இன்டிஜர்ஸ், அதாவது குறை முழுக்கள். சரிங்களா? இப்போ 25ஐயும் 13ஐயும் கூட்டினா என்ன ஆன்சர் வருது? 38. மைனஸ் 38. ரெண்டையும் கூட்டி மைனஸ் குறி போடணும் இல்லையா? அப்போ மைனஸ் 38. அவளுக்கு எத்தனை மார்க்கு கம்மி குறைக்க போகிறாங்க? 38 மார்க்கு அவளுக்கு குறைச்சிடுவாங்க. சரிங்களா? புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இதில் ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.